கொடுத்து வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கின்றார். அவருக்கு நன்றி தெரிவித்துக்
அனைவருக்கும் காலை வணக்கம். உங்கள் கிராமத்தில் நடைபெற்ற அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஊர் மக்களை விமான பயணத்தில் அழைத்து செல்வதற்கு அனைத்து முன்முயற்சியும் எடுத்து அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து உங்களை இப்போது வழி அனுப்ப வந்திருக்கும் திரு இளங்கோவன் அவர்களுக்கு உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கிராமத்திலிருந்து ஃப்ளைட்டில் வேலை செய்கிறவங்களாம் போகிறாங்க. ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, வேறு கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாம் ஃப்ளைட்டில் அப்பப்போ போவாங்க வருவாங்க. நீங்கள் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்க இதில் போகிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. தேவை இருக்காது, அதனால போக மாட்டீங்க. அதனால உங்களெல்லாம் ஒரு வாட்டி கூப்பிட்டு போக வைக்கணும் அப்படின்றது ஒரு சாருக்கு ஒரு ஆசை. அப்பப்போ என்கிட்ட பேசும்போது சொல்லுவார். அதுக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அதை பயன்படுத்தி அவர் ஒரு முன்முயற்சி எடுத்து முன்னணி இதை பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால அவருக்கு மறுபடியும் நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ விமானத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ரங்கசாமி.
ரங்கசாமி. கோபால் கோபாலா கோபால் ஓகே ஓகே. அடுத்தது ஸ்ரீ லக்ஷன்.
இங்கே பாரு.
அடுத்தது சண்முக சுந்தரம். சண்முக சுந்தரம்.
நான் எடுக்கிறேன், நீ சொன்ன
சரவணன். சரவணன். சிவபிரகாசம். இவர் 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 இவர். அடுத்தது சொல்லு. சிவசக்தி.
சிவசக்தி கொஞ்சம் வெளியில் போயிருக்கலாம்.
குணசேகரன். ஹலோ கோபால் திருப்பா வாங்க சார். கார்த்திக். கார்த்திக் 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 கோபால். கூட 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 அடுத்து சின்ன பச்சை முத்துசாமி.
சரி முத்துசாமி
சதீஷ்குமார். சுதா.
குமாரம்.
யாருங்க?
அடுத்து அடுத்து சொல்லுங்க. மரகதம் ரங்கசாமி. அம்மாசி பாப் பாப்பா. மணிகண்டன். ரகுபதி.
இல்லை இல்லை.
போங்க போங்க, எடுத்துக்கலாம்.
ஆ, கடைசியாக எடுத்து கடைசியாக வாங்கிக்கோங்க, ஃபோட்டோ எடுத்து.
ஆ அம்மாசி மாரியப்பன். ரங்கநாதன். பாஸ்கர்.
ஐயா இருங்க இருங்க ஐயா, ஃபோட்டோ எடுத்துட்டு போங்க. இல்லை இல்லை,
ராஜா.
போங்க போங்க ஐயா போங்க. பாஸ்கர் பாஸ்கர்.
ராஜா ராஜா. அசோக்குமார் சார். ரத்னவேல். சின்னையன். ராஜா கண்ணு. சின்னையன். அருட்செல்வம். அழகர். சிவகுமார். சுதாகர்.
சுகுமார்.
பிரபாகர். செல்வராஜ்.
ஈஸ்வரி.
நானா நானா செல்வராஜன் முன்னாடி
அப்பா முதல் கூப்பிட்டு குமார் வாங்க.
குமாரா.
ஈஸ்வரி. சிவ சிவசக்தி.
சாமி சும்மா ஒரு பூ கொடுத்துடலாம்.
அழகப்பன் குமார்.
என்ன சிவசக்தி? சிவசக்தி
தனபால்.
தனபால் சின்னகிருஷ்ணன். சாமி
சாமி தான் ஆசீர்வாதம்
சாமி.
ரகுபதி.
ஆ, சொல்லுங்க அண்ணா,
சார் எனக்கு.
டிக்கெட் வாங்கிட்டோங்க, நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம். Ticket ticket S D action ஃப்ளைட்ல பறக்க.
சாஞ்சுனா ரோப்பு கீழ விழுந்துரும்டா, ஏன்டா இப்படி பண்ற?
ஏய், அங்க வருது பாரு, அதுதான்டா. இருங்க, நான் எடுக்கிறேன், கொடு கொடு.
டுவெல் சி உங்களை பட்டன் கொடுத்துருக்காங்க. உங்க போன்ல வீடு
Information card and a communication guide are available in Greek. Thank you for your attention.
போ. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா ஃப்ளைட்ல பாஸ் பண்ணியிருக்கேன். அது இன்னும் பறக்கல பாபே. திரும்பிடுச்சு திரும்பிடுச்சு திரும்பிடுச்சு. இப்பதான் கொஞ்சம் இருட்டா இருக்கு, வெளிச்சமா இருட்டா போகுது. பாடுறாங்க போறாங்க.
நின்றுச்சா இப்போ ஏறும், அவ்வளோதான், ஏறுதுடா.
ஏறு போகுது, இப்ப ஏறு போகுது. ஐயோ பயமா இருக்குது. போய் போய்க்கு வருது. மேக்கப் பண்ணிட்டாங்க. ஆனா இது எவ்வளவு நாட்டியம் தெரியுது இங்க.
வீடு நடக்கிறேன் நடக்கிறேன். வந்து லேண்டிங் பண்ண போறாங்க. ஒரு இடத்துல சாய்க்கிறாங்க, ஒரு இடத்துல சாய். இந்த மூடு ஆத்துக்கு இந்த வண்- இந்த வண்டிக்கு கீழே இறங்குது. ஐயோ ஐயோ, என்ன மழை போகுதுங்க. லேண்டிங்
நான் ட்ரெயின் நாலு மணிக்கு ட்ரெயின் இருக்குங்களா? நாலு மணிக்கு ட்ரெயின் புரியல.
ஸோ லேண்டிங் கிட்ட இப்படி மோசம் போட்டுட்டு பண்றாங்கங்க. வாதி வர மாதிரி இருக்குது கொஞ்சம்.
இல்லை, அவரே எல்லாரும் ட்ரெயின் தான் பண்ணுறோம் அப்படின்ட்டாரு.
ஆனால் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
நான் தனியாக பண்ணிட்டேன். அவர் பண்ணிட்டார் புக்கு.
எவ்வளோ மழை போகுது.
ட்ரெயின் டிக்கெட் பண்ணியாச்சு.
நம்ம நாட்டை பாருங்க எப்படி.
நாங்கள் ரெண்டு பேத்துக்கும் பண்ணிக்கிட்டோம். அவர் தான் பண்ணி கொடுத்தாரு. மற்றவங்களுக்கு எல்லாமே பேசஞ்சர் ட்ரெயின் ஒன்று இருக்குது, அதில் போய்க்கலாம். இது அது ஆயிரத்தி இரநூறு முன்னாடி எடுத்தால் ஆயிரத்தி இரநூறு. இன்னைக்கெல்லாம் வந்து எடுத்தால் மூவாயிரம் நாலாயிரம்.
ஆ, ஆ, ரொம்ப சாயுது, ரெக்க சாயுதுங்க.
எப்போ எடுத்தது இவரு? ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அவரே எடுத்துட்டார்.
ஐயோ ஐயோ
அதெல்லாம் கம்மியாக இருக்கு, இரநூறு ரூபா இருக்கு. வெறும் இரநூறு ரூபாடா.
சாமி, என்னை விட்டுருங்கடா.
மேலே இருக்கும், அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் பயத்துக்கே இப்படி இருக்குதுங்க. என்னங்க ஷேக்காதுங்க இந்த ஒரு நாட்டுக்கே.
இது கீழே இறங்குதுடா, போதும் பாபு. ஏய்
இருங்க, கீழே லேண்ட் பண்றது காமிப்போம்.
அது இறங்குறப்ப நான் பண்ணிக்கலாம்.
கீழே லேண்ட் பண்ண
இது மெமரி தீர்ந்து போயிருண்டா.
லேண்டிங் மட்டும் கொஞ்சம் மோசமா இருக்குங்க.
இல்லடா
கொஞ்சம் மேலே தூக்குது, கொஞ்சம் கீழே வராங்க வராங்க வராங்க.
என்ன பாரு, என்ன பாரு,
கீழே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம்
அவ்வளவுதான் வர்றதா அவ்வளவுதான்.
பயமா இருக்குதுங்க இந்த லேண்டிங்கை பார்த்தாலே. ஐயோ என்னங்க பயப்படாமே அவங்க மட்டும் இறங்கிடுறாங்க, நம்மளுக்கு தாங்க பயமா இருக்குது. பரவாயில்ல, நாங்கள் சீட் பெல்ட் போட்டிருக்கோம்.
இறங்குற இறங்க டைம்
சீட் பெல்ட் இப்போ தான்
பெல்ட் பெல்ட் போட்டுக்கடா, நீ தரையில் இறங்கும்.
நாங்கள் போட்டோம் பாபு. தலையில இறங்குற மட்டும் கொஞ்சம் மோசமா பண்ணிடாதீங்க. அது ஓ பாருங்க, என்னமோ ஒரு மலை லாங்கஸ்ட்.
கொஞ்சம் மேலே தூக்கி வச்சு எடு. கீழே பாதி ஃப்ளைட்டு தான் தெரியுது ஃபுல்லா.
ஏ யாராவது நீங்களா டிரைவிங் கிளாஸ்க்கு வந்திருப்பீங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஏரோப்ளேன் ஓட்ட கற்றுக் கொடுக்குறது யாராவது ஒருத்தருங்க.
ஆ
இப்படி ஓட்டுறீங்களாடா? ஐயோ கீழே இறங்குதுங்க,
ஏய்
கீழே இறங்கிருச்சுங்க. நம்ம நாட்டு பக்கத்துக்கு வந்துட்டோம்.
பெங்களூர்.
பெங்களூருக்கே வந்தாச்சுங்க. பத்து நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள சேஃப்டியா லேண்ட் பண்றாங்க. ஆமா, ஆ, ஆ, ஏய்.
இன்னும் இல்லை, தரையில் இறங்கல, இன்னும் தரை இறங்கல.
இந்த தரையில இறங்கலங்க, இறங்க போகுது. ஆ, இறங்கல, இறங்க போச்சு.
ஆ, தரை இறங்கியாச்சு.
ஃபுல் ஸ்பீட்ல போயிட்டு இறங்கிருச்சு.
ஆ,
அப்பா
தரை டயர் வந்து தரையில் படலன்னா என்ன சத்தம் கேட்கும்?
ஜாலியா அப்படியே சேஃப்டியா லேண்ட் பண்ணிட்டீங்களாடா. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டிரைவிங் சொல்லி கொடுக்கணும்டா, பயமா இருக்குது உலகத்துக்கே. சேஃப்டி
ஓகேவா? ஹாப்பியா?
ஹாப்பி.
பெங்களூர் வந்தாச்சு, ஃப்ளைட்டு ஏறியாச்சு. நீ அடுத்தது என்ன?
ட்ரெயின்
ட்ரெயின் இன்னைக்கு வேற.
என்னது இறங்கிட்டோம் ஜாலி. இப்போ கொஞ்சம் அப்ப அப்படியே வளைஞ்சு போச்சுல, அதே மாதிரி கொஞ்சம் வளைஞ்சு. ஐயோ, நம்ம நாட்டு தேசிய கொடி,
டவுன் மேலே.
नमस्कार, हम बेंगलुरु में पहुंच गए हैं। धन्यवाद।
நம்ம நாட்டு தேசிய கொடி அங்க பாருங்க, நம்ம நாட்டு தேசிய கொடி.
We have arrived in Bengaluru. Thank you.
சரி, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிக்க, அவ்வளோதான். கொடு, வெளியில் வச்சு எடுக்கலாம், கொடு.
அவ்வளோதாங்க. அது தலையெல்லாம் கிரு கிருன்னு ஆயிடுச்சு. ஒரு வழியா அந்த கிரு இப்போ போச்சு. எல்லாமே இண்டிகோ இருக்கு. ஆ, ஒரு ஃப்ளைட்டு பறக்குதுங்க. அங்கே ஃப்ளைட்டு போகுது. எங்க அவங்க போகிறது வீட்டில் உட்காந்துருக்காங்க. அதான் அந்த ஃப்ளைட்டு பாருங்க. ஆ, ஏங்க எல்லாமே இண்டிகோலேயே தான் இருக்குது. இப்பாங்க, இது கூட இண்டிகோ தான். இல்லை, இண்டிகோவில் கூட பஸ் வச்சுருப்பீங்களாடா? எல்லாமே இண்டிகோஸில் தான் இருக்குது. எப்படியோ சேஃப்டியா
ஆஃப் பண்ணு,
ஸ்லான் பண்ணியாச்சு.
ஆஃப் பண்ணு.
இப்போ நம்ம எலக்ட்ரிக்ல போயிட்டு இருக்கோம். எலக்ட்ரிக்
ஆமா, இந்தியா ஃபுல்லாக இவன் தான் இப்போ
இந்த பஸ்ஸு அவங்க தான்.
என்னோட அலையன்ஸ் யாருன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா
ம்
அவன் அவரெல்லாம் இவ்வளோ பண்ணுறான்னு அவன் வாங்கி கேன்சல் பண்ணிடுவான் மாதிரி கேட்க கூட கேட்கறது அந்த மாதிரி பண்ணா என்ன பண்ணுவோம்?
ம் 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 ம். சரி, இன்னைக்கு வந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவனுக்கு ஒரு இதாக இருக்கும். இன்னைக்கு வந்த டிக்கெட்டு ஃபுல்லான மாதிரி.
எனக்கு இல்லாமல் ஒன்றும் இருக்கு. நான் இப்போ ஒரு அஞ்சு பேர் உள்ள நேரத்தை கேன்சல் பண்ணுறாங்கிறேன். அவன் இல்லை சார், அதில் ஆயிரத்தி எட்நூறு ஏன் ஒன்பதாயிரம் பத்தாயிரம் டிக்கெட் வரும் வச்சுக்கலான்னா.
இதெல்லாம் வெளிநாடு போகிற வண்டி.
ஆ
டிக்கெட் வரலையா?
ஆ நம்மளுதான் இருந்ததில்ல லோக்கல்லே மூணு பேர் வந்துட்டாங்க.
குழுக்கள் இல்லையுமா? அது கரெக்டாகி ஆ
இல்லை, அவங்க வந்துட்டாங்க. ராமநகர்ல
ஆ நம்மளுக்கு
ஆ
ஏன்னா இதுல போ நான் போன நான் நேற்று நேற்று போய் நான் இல்லை இல்லை. சரி போகாம நேரம் கூப்பிட்டு பையன் போயிட்டோம் இறங்கி இல்லை அடுத்த அடுத்த சரி அடுத்த கட்டம் போகிறோம்னு
எதிர்பார்த்தவங்களுக்கு வரல. அங்கேயும் நீங்கள் அமௌண்ட் கட்டுறது லாஸ் தான்.
அது ஒரு ரூபா கூட வராது. நான் சொன்ன அவன்கிட்ட நான் கூட போயிட்டு முடியா கேன்சல் பண்ணி காமி.
ஆ ஆ
ஏன்னா ராமேஸ்வரம்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம்னு பார்த்தேன். ஒரு என்ன மூணாயிரம் நாலாயிரம் போட்டு முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அவர் வரமாட்டாருன்னு நினச்சி அவனை வந்து நம்மளாம்
ஆ ஆ ஆ.
மக்களோட மக்களாக டிக்கெட் இல்லை. அது எமர்ஜென்சி
அப்படியே போய் உள்ள இறங்குறதா?
நம்புறேன்.
போயிட்டு இருக்கிறேன்.
ஆ இதை பற்றி கூட்டிகிட்டு வந்து முன்னாடி.